ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்யும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. மந்திரிமனையை புனரமைக்க கோரி முன்னெடுக்கப்பட்ட போராட்டம். மோட்டார் சைக்கிள் லொரி விபத்துக்குள்ளாகியதில் பிறந்த தினத்தில் உயிரிழந்த இளைஞர். சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் சாதனை படைத்த அபிஷேக் சர்மா. ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் முப்பது வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி திசாநாயக்க ஜப்பானின் மாட்சிமை மிகு பேரரசரை சந்தித்து பேசவுள்ளதுடன் பரஸ்பர ஆர்வம் கொண்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ஜப்பானிய பிரதமருடன் உச்சி மாநாட்டு சந்திப்பொன்றையும் நிகழ்த்தவுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அதிகரித்து வரும் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து கவனம் செலுத்தும் வகையில் டோக்கியோவில் உள்ள முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்தில் ஜனாதிபதி திசாநாயக்க உரையாற்றவுள்ளதுடன் எக்ஸ்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒசாகா நிகழ்விலும் கலந்து கொள்ளவுள்ளார். ஜனாதிபதி திசாநாயக்கவின் இவ்விஜயத்தில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகளும் இணைந்து கொள்ளவுள்ளனர். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இன்று இரவு அமெரிக்காவிற்கு விஜயம் செய்யவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நல்லூரில் உள்ள மந்திரிமனையை பாதுகாத்து மீளுருவாக்கம் செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க கோரி இன்று திங்கட்கிழமை மந்திரிமனைக்கு முன்பாக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மந்திரிமனையானது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெய்த மழை காரணமாக உடைந்து விழுந்துள்ளது. அதனை பாதுகாக்குமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இலங்கை அரசே தமிழர்களின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, இந்த இடத்தை உரிமை கோருபவரே மந்திரிமனையை இடித்துவிட்டு உல்லாச விடுதியா கட்டப்போகிறீர்கள், தொல்லியல் திணைக்களமே பௌத்த சின்னங்களை பாதுகாப்பது போல் தமிழரின் மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடு, மன்னன் சொத்து மக்கள் சொத்து, தனிநபரே உரிமை கொண்டாடாதீர்கள் போன்ற வாசகங்களை உள்ளடக்கிய பதாகைகளை தாங்கியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இளைஞர் யுவதிகளுக்கான வேலைவாய்ப்பு தொழிற்சந்தை இன்று இடம்பெற்றது. சர்வதேச புலம்பெயர்வுக்கான அமைப்பின் அனுசரணையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகமும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களமும் இணைந்து குறித்த தொழிற்சந்தையை நடாத்தின. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக தொழிலமைச்சின் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன், தொழிலமைச்சின் உயர் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கணக்கியல் துறை, காப்புறுதித்துறை, சந்தைப்படுத்தல் துறை, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, ஹோட்டல் துறை, கணினித்துறை பயிற்சி நெறி, தாதியர் பயிற்சி நெறி, ஆடை தொழிற்சாலை, பாதுகாப்பு சேவை, சூப்பர் மார்க்கெட் மற்றும் தனியார் உற்பத்தி நிறுவனங்கள் ஆகிய துறைகளைச் சேர்ந்த நிறுவனங்கள் தொழிற்சந்தையில் கலந்து கொண்டன. யாழ்ப்பாணத்தில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளையோருக்கு குறித்த தொழிற்சந்தை நல்லதொரு வாய்ப்பாக இருக்கும் என யாழ் மாவட்ட செயலர் தெரிவித்துள்ளார். தொழிற்சந்தையில் பங்கேற்பதற்காக பெருமளவில் இளைஞர் யுவதிகள் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞர் ஒருவர் இன்று உயிரிழந்துள்ளார். ராகலை நுவரேலியா பிரதான வீதியில் ஹாவா எலியா சந்தியிலிருந்து நுவரேலியா நகருக்குள் மோட்டார் சைக்கிளில் இளைஞர் ஒருவர் செல்ல முற்பட்ட போது ராகலையிலிருந்து நுவரேலியா நோக்கி அதிவேகமாக சென்ற லொரி மோதியதில் இளைஞர் படுகாயமடைந்து நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று காலை உயிரிழந்துள்ளார். நுவரேலியாவின் ஹாவா எலியா பகுதியைச் சேர்ந்த மனித் அபூர்வ என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் நுவரெலியா மாவட்டத்தைச் சேர்ந்த பிராந்திய செய்தியாளர் சம்பத் ஜெயலாலின் ஒரே மகன் என்பதுடன் இளைஞனின் இருபத்தோராவது பிறந்த நாள் இன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகின் மிக வயதான நபரை சார்லஸ் மன்னர் சந்தித்துள்ளார். நூற்று பதினாறு வயதான எதில் ஹேட்டர்ஹாம் சர்ரேயின் லைட் வாட்டரில் உள்ள ஒரு பராமரிப்பு இல்லத்தில் வசிக்கிறார். நூற்று பதினாறு வயதில் பிரேசிலிய கன்னியாஸ்திரி சகோதரி இனா ஹான்ஃபரோ லூகாஸ் இறந்ததை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் திருமதி ஹேட்டர்ஹாம் உயிருடன் இருக்கும் வயதான நபரானார். டைட்டானிக் பேரழிவிற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது அன்று பிறந்த திருமதி ஹேட்டர்ஹாம் ரஷ்ய புரட்சி, பொருளாதார மந்தநிலை, இரண்டு உலகப் போர்கள் மற்றும் கோவிட் நைன்டீன் தொற்று நோய் ஆகியவற்றை கடந்து வாழ்ந்துள்ளார். சார்ல்ஸ் மன்னரின் சந்திப்பின் போது உங்கள் தாய் உங்களை கோட்டையில் முடிசூட்டியது எனக்கு நினைவிருக்கிறது என தெரிவித்துள்ளார். பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்காக பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா அரசுகள் அறிவித்துள்ளன. இது குறித்து ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஞாயிற்றுக்கிழமை முதல் சுதந்திர நாடாக பலஸ்தீனம் என்பதை ஆஸ்திரேலியா அங்கீகரிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இதே கருத்தை பிரிட்டன் மற்றும் கனடாவின் பிரதமர்களும் வெளிப்படுத்தி பலஸ்தீன மக்களுக்கான தங்களது ஒருமித்த ஆதரவை மீண்டும் ஒருமுறை உரைத்துள்ளனர். தங்களை தனி நாடாக அங்கீகரித்து பிரித்தானியா, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் எடுத்துள்ள தீர்மானத்திற்கு பலஸ்தீன அரசு வரவேற்பு தெரிவித்துள்ளது. சீனாவில் கொரோனா தொற்று பரவியுள்ளதை பற்றி முதலில் தெரிவித்த பெண் பத்திரிகையாளருக்கு மேலும் நான்கு ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை நீடிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டு வயதான ஜாங் ஜான் என்ற சீன பெண் பத்திரிகையாளர் கொரோனா ஆரம்பகால பரவல் குறித்து சீனாவின் வுகான் நகரிலிருந்து நேரடி அறிக்கைகளை வெளியிட்டார். நெரிசலான மருத்துவமனைகள், வெறிச்சோடிய தெருக்கள் அடங்கிய காணொலிகள் உள்ளிட்ட பதிவுகளை வெளியிட்டார். இதனை அடுத்து மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சித்தார் என சீன அரசால் ஜாங் ஜான் மீது வழக்கு தொடரப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மே மாதம் அவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு பின்னர் மூன்று மாதங்களுக்கு பிறகு அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். இரண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட போது ஜாங் என்ன நடவடிக்கைகளுக்காக குற்றம் சாட்டப்பட்டார் என்பதை சீன அதிகாரிகள் சரியாக குறிப்பிடவில்லை. இந்நிலையில் அவருக்கான சிறை தண்டனை தற்போது மேலும் நான்கு ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட்டில் குறைந்த பந்துகளில் ஐம்பது சிக்சர்களை அடித்த முதல் வீரர் என்ற சாதனையை இந்திய அணியின் அபிஷேக் சர்மா தனதாக்கியுள்ளார். பாகிஸ்தான் அணிக்கு எதிராக நேற்று நடைபெற்ற போட்டியில் அவர் இந்த மைல்கல்லை எட்டியுள்ளார். முன்னூற்று முப்பத்தொரு பந்துகளை எதிர்கொண்ட நிலையில் அபிஷேக் சர்மா ஐம்பது சிக்சர்களை பெற்றுள்ளார். முன்னதாக முன்னூற்று அறுபத்தாறு பந்துகளில் ஐம்பது சிக்சர்களை விளாசி மேற்கிந்திய தீவுகள் அணியின் எவின் லூயிஸ் இந்த சாதனையை தன்வசம் வைத்திருந்தார். இந்த நிலையில் எவின் லூயிஸின் சாதனையை அபிஷேக் சர்மா முறியடித்துள்ளார்.